الرحمن الرحيم من خشي الرحمن بالغيب وجاء بقلب منيب ودخلوها بالسلام ذلك يوم الخلود على بشا الرعب الله من خير ولا محمد صلى الله عليه وسلم هو الميدم وغير الفلسفه அல்லாஹ்வின் அன்பும் அருளும் வந்து சேர்க்குமாக ரமலானுடைய புனிதமான நாட்களில் பிந்திய பத்து ஒற்றைப்படையாக இரவு நாம் சந்திக்கிற இரண்டாவது ஒற்றைப்படை இரவு இரவு நேரங்களில் அல்லாவுக்கு பொருத்தமான முறையில் வணக்கம் செய்துகளை அல்லாஹ் தோசை செய்வானாக இரவு நேர வணக்கங்களை பகல் நேர வணக்கங்களை எல்லாம் தகவல் செய்வானாக நம்முடைய நோன்பை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக நம்முடைய தொழுகைகளை எல்லா தகவல் செய்வானாக சகாத்து சதகாக்களை எல்லாம் ககோல் செய்வானாக வாழும் காலம் எல்லாம் ஆசியத்தோடு வாழ அல்லாஹ் தோட்டிய செய்வானா நீடித்த ஆயிலை அல்லாஹ் பாக்கியமாக அமல் செய்கிற நசீபுடன் அல்லாஹ் நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லா தந்தல்வானா கண்ணியமிக்க மம்மினியன்களை இன்று ஓதப்பட்ட வசனங்களை ஒன்றிலே மன்ஹர்ஷியர் ரஹ்மான் அபில் கைபி வஜா அபில் கல்பி முனி சொர்க்கவாசிகளுக்கு இருக்க வேண்டிய இரண்டு பண்புகள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிற பொழுது மறைவான கட்டங்களிலேயும் அவர்கள் அல்லாஹுவை பயப்படுவார்கள் பரிசுத்தமான இதயத்தோடு அல்லாஹிடத்தில் வருவார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இதய சுத்தியோடு பரிசுத்த தன்மையோடு செய்ய வேண்டும் அந்த அமல்கள் தான் சொர்க்கவாசிகளுக்கான அமல் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான் இன்று குடும்பத்திலிருந்து நம்முடைய பேச்சுகளிலிருந்து சமூகம் அரசியல் எல்லா விஷயங்களிலேயும் பகட்டுத் தன்மையும் இரட்டை வேடமும் கலந்து போயிருக்கிறது எந்த ஒரு வார்த்தையிலேயும் எந்த ஒரு செயல்களிலேயும் இஹ்லாஸ் என்ற தூய்மையான இதய பரிசுத்தோடு அல்லாவுக்காக அதை செய்கிற இந்த நிலை முஸ்லிம்களுடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது அமல் கண்ட ரொம்ப முக்கியம் எவ்வளவு பெரிய பாரதூரமான பெரிய அமல்களை செய்கிறோம் என்பதை அல்லாஹ் பார்ப்பதில்லை செய்யப்படுகிற அமல்களை விட அந்த அமல் எவ்வளவு தூரம் இதய பரிசுத்தம் இருக்கிறது

அள்ளி அள்ளி கொடுத்த மிகச்சிறந்த கொடைவல்லன் இந்த மூன்று பேர்களும் அமல் செய்தார்கள் ஆனால் அல்லாவுக்கு முன்னால் இவர்கள் நரகவாசிகளாக தீர்ப்பளிக்கப்பட்டார்கள் காரணம் நீங்கள் போராடினீர்கள் உங்களை போராளி என்ற பெயருக்காக நீங்க ஓதினீர்கள் மக்கள் ரசிப்பதற்காக நீங்க கொடுத்தீங்க மக்கள் கொடை கொடைவல்ல பெயருக்காக இந்த மூன்று அமல்களிலேயும் உங்களுடைய இதய சுத்தம் கெட்டு போய்விட்டது விட்டது என்று அல்லாவு தா அமல்கள் பெருசா செய்யறது முக்கியம் அல்ல அஹ்லிஸ் அமலுக்கு அமலுக்கு கலீல் சொன்னாங்க பரவாயில்லை இதய சுத்தியோடு செஞ்சு பாருங்க பரிசுத்தமா செஞ்சு பாருங்க அல்லாஹுக்காக ஒரு சின்ன அமலை செஞ்சால் அவர் பார்க்கிறார் இவர் பார்க்கிறார் அவருக்காக இவருக்காக அவர் முகத்தாட்சனைக்காக இவர் ஏதாவது நினைப்பாரோ அவர் ஏதாவது சொல்லிருவாரோ இப்படி பார்த்து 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 இவ்வாகூன்னு கலீல அல்லாஹ் குலான்ல சொல்வான் இது நயவஞ்சகர்களின் குணம் என்றாச்சும் அமல்கள்ல ரொம்ப பெரிய சுத்தத்தோடு செய்யணும் செய்யணும் ரப்புக்காக அந்த உணர்வோடு செய்யணும் இந்த நிலையை தான் அல்லாஹூ கால இதில் பல நேரங்கள்ல நாம் அமல் செய்யாவிட்டாலும் கூட நம்மளுடைய இதயங்களில் அப்படி அமல் செய்யணுங்கிற ஆசை இருந்துச்சுன்னா அந்த ஆசைக்காக அதுல உண்மைத்தன்மை இருந்துச்சுன்னா அமல் செய்த கோழியை கொடுக்கலாம் அதுல வந்து சுற்றியான சௌரி ரமத்துல்லாமி அவர்கிட்ட வந்து ஒருத்தர் சொன்னாரு இந்த வருஷம் என்னால ஹஜ் செய்ய முடியாம போயிடுச்சு அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டாரு இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போகாம முடிஞ்சிச்சு எவ்வளவோ முயற்சி செஞ்சும் ஹஜ்ஜு கிடைக்கல அப்படின்னு ஒரு ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டார் சிவியான சௌரி ராமத்துல சொன்னார்களா நான் நாற்பது ஹஜ் செஞ்சிருக்கிறேன் நாற்பது ஹஜனுடைய நன்மை நான் உனக்கு நீ விட்டு அந்த ஏக்க பெருமூச்சினுடைய நன்மை எனக்கு தெரியான்னு கேட்டார் வாழ்க்கையில அமல்களை விட செய்ய முடியலையேங்கிற ஆதங்கம் இருக்குது பாருங்க அதத்தான் தான் அதுக்கு பெரிய கூலி கொடுக்கிறான் பல நேரங்கள்ல சில அமல்களை செய்யணும் ராத்திரி படுக்கும்போது தலைச்சுட்டு தொழுதுட்டு படுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம் இரவு நேரங்கள் நம்ம இவ்வளவு ஒரு நாளைக்கு ஒரு மூணு திசு ஓதிய நினைக்கிறோம் நினைவுகள்ல நினைப்புகள் ஒண்ணும் கஷ்டம் கிடையாது அப்படி ஒரு நீத்தை வைக்கிறத ஒண்ணு தவறு கிடையாது அது செய்ய முடியாத பொழுது அந்த அதற்கான கூலி கொடுக்கிறான் அகமதி முன் அம்பல் அகமதுல்லா அவனுடைய பக்கத்து வீட்டுல இருந்த ஒரு கொள்ளர் கொள்ளர் அவரை கனவுல பார்த்த பக்கத்து வீட்டுக்காக சொர்க்கத்துல அகமதி முன் அம்பளோடு இருக்கிற மாதிரி கண்டார் சாதாரணமான ஆளு அவ்வளவு பெரிய அந்தஸ்து எப்படி அவருக்கு அவர் மூத்த ஆயிட்டாரு அவர் கனவுல பாக்கிறாங்க அகமதி முன் அம்பளோடு இருக்கிற மாதிரி குடும்பத்துல போய் கேட்டாங்க அப்படி என்ன இவர் அமல் செஞ்சாருன்னு கேட்டாங்க குடும்பத்துக்காரரு சொன்னாங்க அவர் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் சம்மட்டையா அவர் அழிப்பார் அவர் வேலையை செஞ்சுட்டு இருப்பாரு அதை தூக்கும் போது அவ்வாங்க வாங்கு சத்தம் கேட்டுட்டா அந்த தெரியும் அப்படி கீழே போட்டுவாரு அவர் அடுத்த அழிக்க மாட்டேன் அப்படி போட்டு குருவைக்கு கிளம்பிடுவாரு இன்னொரு அம்பல் என்னன்னா ராத்திரி நேரத்திலையும் குடும்பத்துக்காக அவர் வேலை செய்வாரு அகமதி முன் அம்பல் பக்கத்துக்குள்ள தொழுதுகிட்டே இருப்பாங்க அவர் பார்ப்பாரு எனக்கு குடும்பம் இருக்கிறது எனவே சம்பாதிக்க வேண்டும் எனக்கும் இப்படி இல்லைன்னா நானும் அகமதி முன் அம்பல் மாதிரி ராத்திரி முழுக்காத செய்வேன் மனசுல நினைப்பார் அல்லாஹூத்தாளா அந்த ஏக்கத்திற்கும் நெனப்பிற்கும் அஹமதி முன் அம்பல் ரமத்துல இருக்கிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தாள் எனவே அமல்கள் ரொம்ப முக்கியம் இதய பிரசுத்தத்தோடு செய்யப்பட வேண்டும் நிறைய செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல ஒரு பத்து லட்சம் ரூபாயை கொடுத்துட்டு என் பேரு இங்க சொல்லப்படணும் சொல்றவங்களுக்கு உங்களுக்கு மத்தியில பத்து ரூபாய் சத்தம் இல்லாம அல்லாவுக்காக கொடுத்துட்டு போறாரு பாருங்க அல்லாட்ட இதுதான் பெருசு இந்த அமல் தான் பெருசு அல்லாஹ் ஒவ்வொரு அமலையும் அல்லா இதை தான் உலாய் சின்னல்லா எங்கூர் இல்லா குலோபிக்கு உங்களுடைய உருவங்களையும் பொருட்களையும் வெளிப்பகட்டையோ அல்லாவுக்கால பார்க்க மாட்டான் உங்க இதயங்கள் எவ்வளவு தூரம் அல்லாவுக்காக சிலல்லாதீஸ்வரன் சொன்னாங்க இல்லையா முன்னொரு காலகட்டத்தில் ஒரு காட்டு வழியாக ஒரு மூணு பேர் போனாங்க திடீர்னு கடுமையான மலையில ஒரு குகைக்குள்ள போய் மூணு பேரும் போய் தஞ்சம் அடைஞ்சாங்க குகையினுடைய வாசல் ஒரு பெரிய பாறை வந்து மூடிக்கொண்டு என்னத்தை சத்தம் போட்டாலும் வெளியே கேட்கல எப்படி கேக்கும் மூன்று பேர்களும் உள்ள இருந்து இருட்டுல மௌத்தா கண்டிஷன்ல மூன்று பேர்களும் இவர் யாரும் தெரியாது மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு தெரியாது இருட்டுல மாட்டிக்கிட்டாங்க புகை வாசல அடைச்சிட்டு தள்ள முடியல ஒரே ஒரு மன்னி தான் இருக்கு மூணு பேரும் சொன்னாங்க வாழ்க்கையில நம்ம நிறைய அமல்கள் செஞ்சிருக்கோம் ஆனால் நீங்க நம்ம மூணு பேரும் யோசிப்போம் அல்லாஹ்வுக்காக இந்த இதய சுத்தியோட நம்ம எதாவது ஒரு अमल செஞ்சிருக்கோமா இல்ல எഹ്ലാசா அப்படி ஒரே ஒரு अमल வச்சு நம்ம அல்லாஹ் கிட்ட போய் அல்லாஹ் இத உனக்காக தான் நான் செஞ்சேன் அப்படிங்கிறத வச்சு கேட்போம் அல்லாஹ் இத நேரத்துல நம்ம வெளியே கொண்டு வருவான் மூணு பேரும் முடிவெடுத்தோம் ஒவ்வொருவருக்கும் நான் சொன்னார் ஓரும் يا உனக்கு உனக்கு தெரியும் ரப்பே எனக்கு பெற்றோரும் உண்டு சின்ன மக்களும் உண்டு ஒவ்வொரு நாளும் நான் பால் கறந்து ஆட்டில பால் கறந்து முதல்ல என் பெற்றவங்களுக்கு கொடுத்துட்டு தான் என் பிள்ளைகளுக்கு கொடுப்பேன் இதுதான் என் பழக்கம் ஒரு நாள் நான் பால் கறந்து கொண்டு வர என் தாய் தூங்கிட்டாங்க ஆனா என் தாய் குடிச்ச பிறகு தான் மക്കൾ குடிக்கிறதுங்கிறதுக்காக ராத்திரி முழுக்க என் தாய்க்கு பக்கத்துல அந்த பால் கிண்ணத்தோட உட்கார்ந்து இருந்தேன் இடையில முடிச்சா பசியால இருந்தா என்ன செய்யணும் அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் கொடுத்தேன் பிள்ளை இருக்கு இது முழுக்க முழுக்க உனக்காக மட்டும் தான் நான் இத செஞ்சேன் எனவே நீ எனக்கு இந்த ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்துன்னு அவரு இதுவா செஞ்ச அடுத்த ஒருவர் சொன்னார் ரப்பே என்னிடத்துல தேடி வந்த உதவிக்காக வந்த ஒரு பெண் இடத்துல நான் தவறாக அந்த பெண்ணை கூப்பிட்ட பொழுது நான் பணம் கொடுக்கிற நீ ஆசைக்கு கட்டுப்படும் சொன்னப்ப அந்த பெண்ணும் கட்டுப்பட்டா நான் பாவத்தை செய்ய போன அந்த நேரத்துல அந்த பெண்ணு சொன்னா உனக்கு அல்லாவுடைய பயம் இல்லையான்னு ஒரு வார்த்தை அந்த நேரத்துல கேட்டா நான் முடியும் அந்த வார்த்தைக்காக உனக்காக நான் அந்த பாவத்திலிருந்து விலகினேன் அப்படின்னு இன்னொருத்தர் சொன்னார் மூணாவது அவர் யோசிச்சு சொன்னார் என்னிடத்துல வேலை பார்த்த ஒருவன் கூலி வாங்காம போயிட்டான் அவனுடைய கூலியை நான் வாங்கி அப்படியே வேற ஒரு வியாபாரத்துல போட்டு பெரிய மந்தை ஆயிடுச்சு ஒரு பத்து ரூபாய் கொடுக்க வேண்டிய கூலி அவன் ஒரு பத்து வருஷம் கழிச்சு திரும்ப என்கிட்ட வந்து என் கூழியை கொடுன்னு கேட்டான் நான் கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இருக்கிற பெரிய சொத்தை சொன்ன இதுதான் ஒரு நாள் கூலின்னு சொல்லி சொன்னேன் உன் காசை இதுல போட்டு இவ்வளவு பெரிய இன்வெஸ்ட்மெண்டா மாறிடுச்சுன்னு சொன்னப்ப அவன் கூட கேலி செய்யறேன்னு சொன்னான் இல்ல இல்ல உன் காசு அதுதான் அப்படி சொல்லி கொடுத்தேன் நான் நினைச்சிருந்தா கொடுக்காம இருந்திருக்க முடியும் உனக்கு பயந்து நான் அதை செஞ்சேன் மூன்று பேர்களும் தங்களுடைய வாழ்நாள்ல அல்லாவுக்காக ஒவ்வொருவர்களும் சொல்ல சொல்ல அந்த வாசலுடைய விளக்கி மூன்று பேர்களையும் அல்லா வெளியே கொண்டு வந்தான் இதை செல்லம் சாவிகளுக்கு பாடமாக சொன்னார் முன்னொரு காலத்துல இப்படி நடந்துச்சுன்னு நாங்க செல்லாறை செல்லம் எனவே அமல்கள் செய்கிறோம் அந்த அமல்களில் அல்லாவுக்காக அழகாவது காரியாக ஓதி கொண்டு ராத்திரி நேரத்துல ஒரு மகன் நிறைய படுத்து படுத்திருக்கிறாங்க பாப்பா உட்கார்ந்து கேட்கிறாரு கிராமத்துல பெரிய இளைநேசர் அவர் ஓதிக்கிட்டே திடீர்னு சொன்னாரு பாருங்க இவங்க எல்லாம் தூங்குறாங்க இவங்கெல்லாம் அந்த நசீப் இல்லைன்னு சொன்னாரு பாப்பா சொன்னார் இதுவரை நீ ஓது எப்படி நீ இதை நினைச்சுக்கிட்டோரு இப்போ அவங்க விட அவங்க பெரிய ஆள ஆகிட்டாங்க நீ குரான் மூடிட்டு போன்னுட்டா இனிமே நீ குரான் ஓத அமல்கள் செய் முக்கியமல்ல செய்யற அமல்கள்ல நம்ம பரிசுத்தன்மையோடு செய்கிற பொழுது பெருசா அல்லா சொற்க அமலாக செய்யறான் وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوزنا سيئاتنا وتوفنا مع الابرار صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه اجمعين الحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على